ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. பெண்கள் வீட்டில் இருந்து அவங்க எப்படி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி க்ரோத் பண்ணி கொண்டுட்டு போகிறது அப்படின்றத வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த part three video. So part one part two already நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக வந்து புரியும். ஸோ அண்ட் இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஐ அப்படின்ற கான்செப்டை வந்துட்டு நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். மறக்காமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டாக நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் அண்ட் ஒரு பென் எடுத்துக்கோங்க. ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற எல்லா விஷயத்தையுமே நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து எழுதிட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் என்ன அப்படின்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவில் நம்ம நிறைய பிஸ்னஸ் ஐடியா ஷேர் பண்ணியிருக்கோம். அதே தான் நீங்கள் சூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்க. ஸோ அப்படிலாம் வந்து கிடையாது. நீங்கள் உங்களுக்கு அதை விட வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை பண்ணலான்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அதையும் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. அண்டு செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கோமா அப்படின்னு யோசிச்சுக்கணும். ரெடி அப்படின்னு நான் இதில் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நம்ம எடுத்திருக்க பிஸ்னஸை பற்றி ஏ டு இசட் நமக்கு எல்லாமே தெரியுமா? ஸோ நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிப்போன்னா, ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி கற்றுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆக்சுவலாக அது உண்மை தான். ஆனால் நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன, அதை என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கும் போது ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஒரு இஷ்யூஸ் வந்து வருது அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ணும் போது அது இதை மாதிரி பண்ணால் இதை வந்து வராமல் தடுக்கலாம், ஸோ இது இப்படி வந்தால் இதை எப்படி தான் சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கற்றுப்பீங்க. ஸோ இதை தான் நம்மளால் வந்து பிஸ்னஸ் முழுக்க கற்றுக்க முடியும். இதை நம்ம ப்ரீ ஒர்க் பண்ணவே முடியாது. ஏன்னா என்ன ப்ராப்ளம் எப்போ வருதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ மேபி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஹேண்டில் பண்ணும் போது தான் ஒரு ஒரு விஷயத்தையுமே புதுசாக கற்றுப்போம். ஸோ இதை தான் நம்ம பிஸ்னஸில் போக போக கற்றுக்கலாம் அப்படின்னு மீனிங் உண்மையாக. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்ம பேசிக்காக நம்ம தெரிஞ்சதை வச்சுட்டு உள்ளே போகலாம், போக போக கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக அது வந்து ராங் வே. அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் எடு சூஸ் பண்ணியிருக்க பிஸ்னஸ் எதுவோ அதை பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கேட்டகரிஸாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வைங்களேன். சில பேர் வந்து எனக்கு நல்லா தெரியும், நான் எல்லாமே வந்து பண்ணுவேன், நான் நிறையா பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணுன்னு, ஆனால் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, நான் இனிமே தான் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கீங்க. எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ரொம்பலாம் இதை பற்றி தெரியாது அப்படின்றவங்களும் இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஃபீல்டு சூஸ் பண்ணாலும் அதை பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளார வாங்க.
ஏன்னா நீங்கள் உங்களோட பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டு நீங்கள் கற்றுக்குறீங்களோ அந்த பிஸ்னஸில் உங்களை அடிச்சுக்க முடியாது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். ஸோ இப்போ நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படின்னு கற்றுக்கலாம். இதை இன்னொரு மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை உங்களுக்கு இப்போ டெய்லரிங் தெரிஞ்சிருக்கு, உங்கள் ப்ளவுஸை நீங்களே தச்சுப்பீங்க. மீன்ஸ் நீங்கள் வீட்டிலே கற்றுருக்கலாம், சேனல் பார்த்து கற்றுருக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ உங்களோட ப்ளவுஸை உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்க தெரியும், நீங்கள் மிஷின் ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்ககிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம தடுமாற ஆரம்பிச்சிருவோம். கான்ஃபிடெண்ட்டாக நம்மளால் அதை வாங்கி தைக்க முடியாது. ஸோ அந்த கான்ஃபிடெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தை பற்றி ஃபுல்லாக கற்றுக்கணும். இப்போ ஒரு வேளை நம்ம கிளாஸ்க்கு போகிறோம், அதில் என்ன ப்ரோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபிடென்ட் லெவலை அந்த கிளாஸ் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அதில் நிறைய டிசைன்ஸ் நம்ம தைப்போம். ஒரு கஸ்டமர் வந்தால் எப்படி டீல் பண்ணணுங்கிறத நம்ம கிளாஸில் தான் கற்றுப்போம். ஏன்னா நமக்கு தனியாக அதை வந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ கிளாஸஸில் போகும்போது நிறையா அனுபவங்கள் ஷேர் பண்ணுவாங்க. அது மூலமாக நமக்கு இப்படி வரும்போது என்ன பண்ணுன்றதை நம்ம கற்றுப்போம். அந்த கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதுக்காக தான் பார்த்திங்கன்னா கிளாஸஸ் போங்க, இல்லை எனக்கு தெரியும் அப்படின்றவங்க உங்களை அப்கிரேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஸோ செகண்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றத கற்றுக்கோங்க. அண்ட் இது எல்லாமே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஹோம்லேருந்து ஒர்க் பண்ண போகிறீங்களா, அதை வந்து ஆன்லைனில் பண்ண போகிறீங்களா, இல்லை ஆஃப்லைனில் பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸ் அந்த மாதிரி பண்ண போகிறீங்களான்னு முடிவு பண்ணிக்கணும். பக்கத்தில் இருக்கிற ஷாப்னால் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், டெய்லரிங் ஷாப்பாக இருக்குது அப்படின்னா நான் ஆரி ஒர்க் போடுவேன், ப்ரூச் ஒர்க் போடுவேன்னு அவங்கள்ட்ட சொல்லலாம். ப்ரேஸ்லெட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு கடையில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். மெஹந்தியாக இருந்ததுன்னா நீங்கள் பார்லரை போய் அப்ரோச் பண்ணலாம். இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ்க்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் போயிட்டு அப்ரோச் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஆஃப்லைனில் நம்ம பண்ணுறது. வீட்டிலேருந்தே நான் ஆன்லைனில் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீ ஒர்க்ஸ் வந்து இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் அக்கௌண்ட் இருக்கணும். அது வந்து யூடியூப்பாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எது ஹேண்டில் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் உங்களுக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு பிஸ்னஸ் நம்பர் வந்து தனியாக இருக்கணும். அது பிஸ்னஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் ஒரு நம்பர் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்களோட ஓன் பிராண்டு நேம், உங்களுக்கான ஒரு யூனிக்கான ஸ்டைலில் ஒரு பிராண்டு நேம், அதுக்கான லேபிள், ஸ்டிக்கர்ஸ், லோகோஸ் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. And packing materials, covers, boxes இந்த மாதிரி என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெட்டீரியல், இது வந்து ஃபோர்த்து ஸ்டெப். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடணும். இந்த இடத்துல உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங் இவ்வளோ போடுறேன், கொஞ்சம் ரன் ஆக ஆரம்பித்ததும் நான் இவ்வளோ போட்டுக்கிறேன் அப்படின்றது நம்மளோட ஓன் விருப்பம் தான். இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மெட்டீரியல் வாங்குறீங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து போடணும் இல்லையா, மெட்டீரியல் இருந்தால் தான் நம்ம மேக் பண்ணி வீடியோ போடலாம். ஸோ இப்போ மெட்டீரியல்ஸும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் வந்து மேக் பண்ணி வீடியோஸ் போட போகிறோம். இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னாலுமே அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களால் அழகாக ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு க முடியுது அப்படின்னா நீங்கள் வாய்ஸ் கொடுக்கலாம். இல்லை எனக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஷையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் சாங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூடியூப்லேயே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாங்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் வராது. ஸோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் வீடியோஸ் வந்து போடலாம். ஸோ ஒரு வீடியோவாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியில் நல்ல கண்டென்ட்டாக வந்து கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணி வீடியோ போடுறோம், இன் ஆனாலும் எனக்கு வந்து வியூஸ் போகலை, என்கொயரிஸ் வரல அப்படின்றதுக்கு சில ட்ரிக்ஸ் வந்து சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பேஜ் வந்து ஓப்பன் பண்ணும் போது நம்மளோட பிஸ்னஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து கொடுக்கணும். உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்த்தோன்னே நம்மளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கொடுத்துருங்க. வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணும்போது நம்ம கொடுக்குற தம்ப்நெயிலாக இருக்கட்டும், நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் அந்த இடத்துல கொடுப்போம். ஒரு ஒரு வீடியோக்கும் நம்ம என்ன பண்ண போ என்ன இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோன்றதை அதில் கொடுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைலில் ஃபஸ்ட்டு கொடுங்க. அது ரன் ஆகுதா, வியூஸ் போகுதா ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ போட்டோன்னா அந்த வீடியோ வந்து வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பலாம் வந்து போகாது. ஃபிஃப்டிக்குள்ளே ஹண்ட்ரடுக்குள்ளே அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங் இருக்கும். சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஏற தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வியூஸ் போகும், லைக்ஸ் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நமக்கு சப்ஸ்கிரைபர் தான் ஃபஸ்ட்டு வேணும். ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோ போட்டுட்டு வியூவே போகலைன்னு நினைக்காதீங்க. போட போட தான் நீங்கள் வீடியோ போட போட தான் கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் அதிகமாகி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவை அதை நம்ம கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தையும் நம்ம அந்த இடத்துல கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு வீடியோ பார்க்குறவங்க நமக்கு இதில் எதுவுமே தேவை இல்லைன்னா அதை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் நல்ல கண்டென்ட்டே சொல்லியிருந்தாலும் அது அவங்களுக்கு போகணுன்னா அவங்க அந்த வீடியோ பார்க்கணும். ஸோ நம்ம கொடுக்குற தம்ப்நெயில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அட்ராக்டிவாக கொடுங்க. இல்லை இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்றவங்க ட்ரெண்டிங்கான எந்த ஃபீல்டாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கு டாப் மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட ஓன் உங்களோட பிஸ்னஸை பற்றின வார்த்தைகளை உள்ளே இன்க்ளூட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி வந்து போஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த மாதிரி போடும்போது வியூஸ் அதிகமாகுதா என்ன அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மாதிரி சேஞ்ச் பண்ணி போட்டு போட்டு எதில் உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு உங்கள் நம்பரை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுங்க. ஸோ இப்படிலாம் கொடுத்து நம்ம ரன் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வியூஸ் போயிட்டு நீங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்கொயரிஸ் தான் வரத்துக்கு ஆரம்பிக்கும். ஸோ என்கொயரிஸ் வரும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் பண்ண மாட்டாங்க. சில பேர் வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, சில பேர் நமக்கு டேரெக்டாக கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வர கால்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க பண்ணிவிடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க இது உண்மைதானா அப்படின்றதுக்கு சில பேர். ஸோ நம்ம அட்டன் பண்ணல அப்படின்னா அவங்க விட்டுருவாங்க. அப்புறம் நமக்கு மெசேஜஸ்லாம் வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், இதில் இடையில வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நமக்கு எடிட்டிங்கில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, எடிட்டிங் பண்ண தெரியலை அப்படின்னா நீங்கள் இன்ஷாட் அப்படின்ற ஆப் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த ஆப் வந்து எடிட்டிங்க்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி உங்களுக்கு எடிட்டிங்லேயோ இல்லை வீடியோ அப்லோடு பண்ணுறதுலையோ எதுனா வந்து தெரியல எனக்கு வேணும், இல்லை யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ண தெரில, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு அதையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணி நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமெண்ட்டில் வந்து லாஸ்ட்டாக ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் லாஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ திடீர்னு கொஞ்சம் லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா ஃபீல்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பு டவுன் அப்படின்னு இருக்கும். எல்லா நேரமுமே நமக்கு ஓடாது, சீசனிங்க்கு ஓடும். இப்போ நம்ம ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்து யாரை பேஸ் பண்ணி பண்ணுறோமோ அவங்களோட ஆக்ஷன்ஸை பொறுத்து அது வந்து நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாகவே எல்லா பிஸ்னஸுமே டெய்லி வந்து மூவ் ஆகாது. ஒரு நாள் மூவ் ஆகும், ஒரு நாள் மூவ் ஆகாது, ஒரு நாள் ரொம்ப டல்லாக இருக்கும், ஒரு நாள் நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கும். ஸோ நமக்கு ரன் ஆகாமல் ஆர்டர்ஸ் வராமல் இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஆஃபர்ஸ் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து எதனா கிவ் அவே கொடுக்கறது, கிஃப்ட்ஸு கொடுக்கறது, இல்லை நான் வந்து கேம் மாதிரி வச்சு செலக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் சொல்கிற வார்த்தை எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து அதை போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கண்டென்ட் வந்து யோசித்து அந்த நமக்கு கிடைக்கிற அந்த டைமில் நம்ம யோசித்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா அடுத்து அகைன் நம்ம ஆர்டர் வந்து வர வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டு வாய்ப்பாக நமக்கு வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம பண்ண வேண்டியது. அண்டு ஒரு பர்சனலாக ஒரு ரெக் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் இப்போ பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ண பிறகு ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப வந்து ஹை அமௌண்ட்டில் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி அந்தளவுக்கு அமௌண்ட்டு கொடுத்து நான் யாரும் ஸ்டார்டிங்கில் வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து லாஸ் இல்லாமல் வச்சு கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும். ஆனால் ஃபஸ்ட் லெவலுக்கு லாஸ் மட்டும் இல்லாமல் உங்களோட மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் பண்ணுற மெட்டீரியலை வந்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு க்ரோத் வந்த பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ப்ரைஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கான வே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுல யாராச்சும் ஒருத்தவங்களாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அண்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரிவீல் பண்ணுறதா சொன்ன செவன் ஐ கான்செப்ட் பார்த்துடலாமா? இந்த செவன் ஐ அப்படின்ற கான்செப்ட் என்ன ரீசனுக்காக நம்ம கொண்டுட்டு வந்தோம்னு லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்.
ஸோ நார்மலாக நம்ம உமன்ஸாக இருக்கோம், நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃபாக ஒரு தொழில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு சுய தொழில் நம்ம கற்று வச்சுருக்கணும். ஸோ இது நமக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செய்கிற ஒரு விஷயம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நமக்காக ஒரு தொழில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளால் நம்ம சொந்த காலில் நிற்க முடியும், நம்ம குடும்பத்தை நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு தொழில் வந்து கற்று வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து பேசிக்காக உள்ள ஒரு விஷயம். இந்த செவன் ஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த குரூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி உமன்ஸை நான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நான் செலக்ட் பண்ண போகிறேன். செலக்ட் மீன்ஸ் நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக வரீங்க அப்படின்றத பொறுத்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் ஃபைவ் வேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, உங்களுக்கு அஞ்சு கிளாஸஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அஞ்சு கிளாஸஸ் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்லெட் அண்டு ஜுவல்லரி மேக்கிங் அப்படின்ற கான்செப்ட் வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா resin art, mehndi, kundan work அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் கேட்டகரிஸ் நான் உங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறேன். ஸோ இதில் கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூடியூப்பில் வந்துடும். ஐம்பது பேரை நான் ஹேண்டில் பண்ண போகிறேன் வச்சு. எதுக்குன்னா அவங்க கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நான் அவங்கள ஹேண்டில் பண்ண போகிறேன். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இந்த செவன் ஐ அப்படின்றது. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலமாக நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்க போகிறீங்க. அண்ட் எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்றவங்க ஜாயின் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களை அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே குரூப்பில் தான் இருக்க போகிறீங்க. எல்லாருக்கான விஷயமும் ஒரே, அதாவது இந்த அஞ்சு கோர்ஸுக்கான விஷயமும் ஒரே குரூப்பில் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இப்போ ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து அஞ்சு கிளாஸ்க்குள்ள வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ஆர்ட் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, நீங்கள் அதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. மேபி ஃப்யூச்சரில் உங்களோட ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்லேருந்து செகண்டாக நீங்கள் சூஸ் பண்ணுறது கூட உங்கள் பிஸ்னஸாக உங்களுக்கு அமையலாம். ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நான் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது நான் இதை தான் என்னோடய ஃபீல்டாக எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கோல் வேறையாக இருந்தது. ஆனால் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ்குள்ளே என்னை போக வச்சுது. ஸோ நான் உங்களுக்கு அஞ்சு வழியை வந்து கொடுத்துட்டேன். இதில் எந்த வழி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த அஞ்சு வழியில் ஏதோ ஒரு வழி வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்ததா இருக்கலாம். அது மூலமாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வந்து நடக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரூப்புக்கு நம்ம ஐம்பது பேர் வந்து எடுக்க போகிறோம். ஐம்பது பேர் மட்டும்தான் வந்து எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு நான் நம்பர் கொடுத்துருப்பேன், நீங்கள் டேரெக்டாக என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நான் வந்து உங்களை குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவேன். இந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு கிளாஸஸ் வந்து நம்ம அஞ்சு கோர்சஸ்க்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுப்போம். யூடியூப்பில் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, உங்களோட ஒர்க்கை அப்லோடு பண்ணுறது, உங்கள் டவுட் கிளாரிஃபை பண்ணுறது, உங்களுக்கு என்னென்ன டவுட்டு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கோ இல்லை நீங்கள் கற்றுக்கிற ஆர்ட் ரிலேட்டடாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே அந்த குரூப்பில் என்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தான் சொன்னேன், ஐம்பது பேரை நான் ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான ஃபீஸஸ் அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும். ஃபீஸ் ஒரு நம்ம வந்து அஞ்சு கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம், அப்போ மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குமா? சரி ஓகே, ஒரு டூ தௌசண்ட் வேண்டாங்க, ஒரு தௌசண்ட் அதுவும் வேண்டாம். அப்போ என்ன ஃபீஸ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஃபைவ் ருபீஸ், வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்க போகிறீங்க. வெறும் அஞ்சு ரூபா நீங்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு அஞ்சு கிளாஸஸ் வந்து கொடுக்க போ அஞ்சு கோர்சஸ் கொடுக்க போகிறேன். அண்ட் அது கூடவே ரெண்டு கோர்ஸ் வந்து நான் உங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். அந்த ரெண்டு கோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி ஒர்க் வந்து கொடுக்க போகிறோம். அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் பேங்கிள் ஒர்க்கு, இது வந்து ஃப்யூச்சர் கிளாஸாக நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஸோ வெறும் அஞ்சு ரூபா மட்டும் செலவு பண்ணி நீங்கள் இந்த கிளாஸ் கற்றுக்க போகிறீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டது லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறீங்க, அதை எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த ஐம்பது பேருக்கும் நான் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறேன். ஸோ சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக நான் என்னோடய பிராண்டிங்கில் அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு ஃபீஸ் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, மறக்காமல் இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு டவுட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாட்ஸ்அப்பில் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் நம்ம ஐம்பது பேர் மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஐம்பது பேர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வரவங்க யாரையும் நம்ம இதில் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ நான் வந்து பண்ணியே ஆகணும், நான் கற்றுக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அந்த ஐம்பது பேரில் ஒருத்தவங்களாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா குயிக்காக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டு நீங்கள் வந்து இந்த இந்த சீட்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த ஃபைவ் ருபீஸ் நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிக்கலாம். வீடியோஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீக்லி டுவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அது மூலமாக கற்றுக்கிட்டு நீங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையுமே குரூப்பில் கேட்டு டூ மந்த்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ கிளாஸ் வந்து ஃபினிஷிங்கில் ஒரு சின்னதாக ஆன்லைன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம கொடுக்குற டாப்பிக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரியோ, இல்லை மெஹந்தினா நீங்கள் போட்டு அனு போட்டு எங்களுக்கு வீடியோ அனுப்புகிற மாதிரியோ இந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது பேரை நான் ஹேண்டில் பண்ண போகிறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டவுட் வந்தாலும் எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இது வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா April twenty fifth last date. ஒருவேளை ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து சீக்கிரமாக ஆட் ஆகிட்டிங்க அப்படின்னா நான் அதோடவே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவேன். மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank you so much.